ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மழை மழை பெய்யுற மாதிரிக்கே இருக்குது. சித்தி வேறு ஆடு ஓட்டிட்டு போயிருக்காங்க. போய் ஆடெல்லாம் ஓட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம், நானும் என் பையனும். தம்பி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுப்பா. கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. எப்பா சரியான இருட்டு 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 வருதுங்க. மழை பயங்கரமாக வரப்போகுது. சித்தி அந்த தூரத்துலேருந்து வந்துட்டு இருக்கு சித்தி. அதுங்க மழை மழை வந்து டெய்லியும் சாயந்தரம் ஆகிட்டனால மழை பயங்கரமாக வந்துட்டு இருக்குங்க. ஆடெல்லாம் வந்துட்டு இருக்குது. சித்தி மழை வருது, என்ன பண்ணிட்டு இருக்க? வரலையா? ஆ சரியான மழை இருட்டிட்டு வருது சித்தி. அவன் உன்னைய தேடிட்டு வரான் பாரு, ஆத்தா என்ன பண்ணுதுன்னு தெரியாமன்னு சொல்லிட்டு. வா மழை வருது வா, ஆடெல்லாம் ஓட்டலையா? அதனால தான் ஒடியாந்தப்ப நான் வந்து நீ வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு. தம்பி மழை வருதுப்பா, சரியான இருட்டிட்டு வருது சித்தி, இருட்டாக இருக்குது. அந்த ஆட்டுக்கு அந்த ஆட்டு ஓட்டலையா? செம்ம இருட்டாக வந்துட்டு இருக்குது. சாயந்தரம் சாயந்தரம் ஆயிட்டுனா மழை வந்துட்டு இருக்குது.
வேற என்ன அதுவளாவே வருது வா. ஓடியா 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 பா பா பா
இறங்கி ஓட்ட முடியாதா? ஆ
பா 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 ஓடியா ஓடியா ஏ நின்று குட்டி இப்படியாந்துரு பா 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 ஓடியா ஓடியா ஓடியா
செம்மையாக இருக்குது, இருட்டிட்டு வருது.
பா பா ஏ ஓடியாந்துரு பா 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 ஓடியாங்க ஓடியா ஓடியா பா பா இந்தா இந்தா
போய் இறங்கி ஓட்டு சித்தி. சரியான மழை பெஞ்சிட்டு
பா பா பா
எங்கே போயிட்டு வர? எங்கே போயிட்டு வர? இப்படி மழை பெய்யுது பாரு, சீக்கிரம் போ.
அங்க நிக்கிது ஓடிந்தோ அங்கனே ஒடியாந்துரு ஒடியாந்துரு ஒரு தூத்த சுருனா அதுல ஒடியாரு.
போய் கொடை எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னா? ஆ நனைஞ்சிட்டு வருவியா தம்பி? எப்படியா மழை பெய்யுது மாதிரி இருக்குது.
ஏல புள்ளைய கொண்டு வந்திருக்கான் பாரு.
அவன் உன்னைய பார்க்கணும் தான் வந்துட்டு இருக்கான் சித்தி.
வீடு இல்ல பிள்ளைய கொண்டு போடா ஃபர்ஸ்ட் முத்தம் கொடுத்துட்டு போனோம்.
அவன் உன்னை எங்கே ஆத்தாவை அழைச்சி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றான்.
மோளு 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 ஓடிவிடு ஓடிவிடு மழை மழை நீ போ போ போ.
சரி வா,
நான் இந்த ஆடெல்லாம் ஓட்டி ஓட்டு வரேன்.
ஆத்தா வரலையான்னு கேளு, ஆத்தா வரலையான்னு கேளு.
ஆத்தா இந்த ஆடு வந்து ஓடிட்டு வந்துடுறேன்.
ஆ அதான் வருது பாரு. பா பா பா.
வெள்ளை வெள்ளச்சேலம்.
எல்லாம் தான் அதுல நிக்குது, வர மாட்டேங்குதுவா. எங்க கிடாங்கெல்லாம் இங்கே தான் நிக்குது.
ஆ.
எல்லாம் அங்கே தான் நிக்குது, வர மாட்டேங்குதுவா.
தண்ணியாக இருக்குது, சேராக இருக்குமா அதில்?
ஆ அங்க எங்க இருக்கு? அது ஆடு வேற போயிட்டேடா.
சரி நான் போட்டுமா அப்போனா போயிட்டு போய் உள்ளே விட்டு கதவை தட்டுங்க.
ஆ, போ போ. ஆ போங்க, எல்லாத்தையும் சின்னக்குள்ள விடுங்க, நான் வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வா
ஆ ஏ மழை வந்துருந்தா பிள்ளை வந்துருக்கான்.
தம்பி. ஒடியாப்பா ஒடியாப்பா போ.
ஓடுப்பா, ஓடு ஓடு தங்கப்பிள்ள, ஓடி போயிடு.
பாப்பா அப்பா ஒரு மழை வருது. ஆத்தாவுக்கு பாய் சொல்லிட்டு வா. சீக்கிரம் வாத்தான்னு சொல்லு. சீக்கிரம் வாத்தான்னு சொல்லு.
வந்துடுறேன்டி தங்கப்பிள்ள. போங்க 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 போங்க, ஓடுங்க. வா வா.
சித்தி இது கொட்டில் இது உள்ளார விட்டு சத்தம் எல்லாத்தையுமே வா.
சின்னக்குள்ளே விடு, நான் வந்துடுறேன். எல்லாத்தையும் சின்னக்குள்ளே விடு.
ஆ சரி வரியா? பாருங்க மக்களே, எங்கள் ஊரில் சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அங்காடியில் வேற அரிசி பருப்பு ஜீனி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வேற கீவில் நின்றுட்டு இருக்குது பாருங்க. எங்கள் கிராமத்து வாழ்க்கையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியான மழை வரப்போகுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பாய்.